Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் ஏர் பொல்யூஷனுங்கிறது மனசாலுக்கு மட்டுமில்லை, மரங்களுக்கும் உண்டு. ஆச்சாரம் இல்லாமல் தீட்டு காலத்திலே மரங்களுக்கு பக்கமாக போனால் மரத்துக்கு கெடுதல். வில்வ மரம் பட்டுப்போன சம்பவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு சிவபக்தர் நாள் தவறாமல் சிவபூஜை செய்பவர். வீட்டு கொல்லையிலே வில்வ மரம் பூச்சி அரிக்காத தலமாக சேகரித்து வைத்துக்கொண்டு ஆனந்தமாக பூஜை செய்வார். அந்த வில்வ மரம் பட்டு போய்விட்டது. லட்சம் ரூபாயை இழந்த சோகம் பக்தருக்கு. வழக்கம்போல் பெரியவாள் தரிசனத்திற்காக வந்தபோது துக்கம் தொண்டையை அடைக்க வில்வ மரம் பட்டு போய்விட்ட செய்தியை கூறினார். பெரியவாள் அவர் சொன்னதை செவியில் போட்டுக்கொண்டதாகவே தெரியவில்லை. வேறு யார் யாருடனோ பேசிக்கொண்டும் ஆசீர்வதித்துக் கொண்டும் இருந்தார். பின்னர் பக்தரை பார்த்து, இப்போ வாட்டர் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் அப்படின்னு எல்லாம் சொல்றாளே, உனக்கு தெரியுமா என்று கேட்டார். ஆமாம், குடிக்க தண்ணீர், சுவாசிக்கும் காற்று முதலியவற்றில் மாசு அதிகமாகிவிட்டதால் உடம்புக்கு கெடுதல் என்று சொல்கிறார்கள். நம்ம சாஸ்திரங்களில் கூட பொல்யூஷன் பற்றி சொல்லியிருக்கு என்று பெரியவா சொன்னார். பக்தருக்கு புரியவில்லை, பெரியவா எங்கே போய்கொண்டிருக்கிறார்கள் என்று. ஏர் பொல்யூஷன்கிறது மனசாலுக்கு மட்டுமில்லை, மரங்களுக்கும் உண்டு. ஆச்சாரம் இல்லாமல் தீட்டு காலத்தில் மரங்களுக்கு பக்கமாக போனால் மரத்துக்கு கெடுதல். வில்வ மரம் அதனால்தான் பட்டு போயிருக்கு. பக்தர் ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்தார். வில்வ மரத்தின் வேர் பகுதியிலே நிறைய பசுஞ்சாணம் போட்டு தினமோ தீர்த்தம் விடு, அதுதான் அதற்குரிய பிராயச்சித்தம் என்று பெரியவா சொன்னார்கள். சிவபக்தர் அவ்வாறே செய்தார். 15 நாள்களில் துளிர்கள் தெரியத் தொடங்கின. 2 மாதங்கள் கழித்து தரிசனத்திற்கு வந்த பக்தர் அதே வில்வ மரத்திலிருந்து வில்வம் பறித்து பெரியவாளுக்கு வில்வ மாலையை சமர்ப்பித்தார். பசுஞ்சாணத்தில் உயிர் சத்து, உயிர் தரும் சத்து இருக்கிறது என்பதை எந்த பாஷ்ய பாடத்தில் படித்து தெரிந்து கொண்டார் நம் பெரியவா? இது என்ன சப்ஜெக்ட்? பயாலஜியா பாஷ்யாலஜியா?
அந்த மகா பெரியவாளுக்கே தெரியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா அருள்வாக்கு, மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகா பெரியவா சரணம்.